Hi friends, good afternoon. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி நல்லா சுட சுட ரெடியாக இருக்கு. ரெண்டரை கிலோ சிக்கனு, ரெண்டரை கிலோ அரிசி. நல்லா ஒரு இருபத்தஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்க ஒரு அஞ்சு பேர், பெரியவங்க ஒரு இருபது பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கறி பாருங்க வந்து சூப்பராக இருக்கு. அரிசி ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் செம்மையாக ரெடியாக இருக்கு. உங்கள் வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு தேவையானது கால் லிட்டர் ஆயில் ஊற்றிக்கங்க. ஆயில் வந்து நல்லா சூடாகணும். ஆயில் நல்லா சூடான பிறகு நான் வந்து பத்து ரூபா பாக்கெட்டு பட்டை லவங்கம் பாக்கெட் எடுத்திருக்கேன். இதில் எல்லாமே வந்துடும். பட்டை, லவங்கம், ஸ்டாரு, இது எல்லாமே கடற்பாசி எல்லாமே இதில் ஆட் ஆகிடும். இதை போட்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து அரை கிலோ வெங்காயம் வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். அதை இதை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இரநூறு கிராம் வந்து இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். இதை இதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து கம்மியாக சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு நல்லா இருக்கும். ஏன்னா அதனாலனா இஞ்சி பூண்டு விழுது வாசனை வந்து சாப்பாடு ஃபுல்லாக வந்துடும். அளவா சேர்த்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகா வந்து ஒரு பத்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நார்மல் சைஸ் பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து கீரி போடக்கூடாது. கீரி போட்டீங்கன்னா சாப்பாடு ஃபுல்லாக காரம் அதிகமாயிடும். அதனால பச்சை மிளகா வந்து கீராம தான் நீங்க போடணும். தக்காளி வந்து ஒரு அரை கிலோ சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியா நறுக்கி தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நெய் வாசனைக்கு வேணா சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். சில்லி பவுடர் வெறும் மிளகாய்த்தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு இந்த ஸ்பூன் அளவுக்கு. இது வந்து பிரியாணி மசாலா நாங்கள் வீட்டில் ரெடி பண்ணது. ஒன்னே கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்பீட்ல வச்சிருக்கிறதுனால கண்டிப்பா அடி பிடிக்கும். ஸ்பீட்ல வச்சுதான் செய்யணும். வந்து ஒரு சின்ன கட்டு புதினா வந்து நல்லா கிளீன் பண்ணி அலசி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. உப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க தேவைன்னா மறுபடியும் லாஸ்டா நீங்க செக் பண்ணிட்டு உப்பு கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ கறி வந்து நாங்க ரெண்டரை கிலோ கறி எடுத்திருக்கோம். எவ்வளவு சூப்பரா இருந்திருக்கு பாருங்க. கறி வந்து ரெண்டரை கிலோ கறி எடுத்திருக்கோம். நல்லா பெரிய பெரிய பீஸா எடுத்திருக்கோம். பிரியாணிக்கு எப்பவுமே கறி வந்து பெரிய பெரிய பீஸ் போட்டீங்கன்னா உண்மையாலுமே செம்ம சூப்பரா இருக்கும் பிரியாணி. சின்ன சின்ன பீஸ் போட்டீங்கன்னா அதை தேடவும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், சாப்பாடும் உடையாம இருக்கும். அதுக்காக தான் பெரிய பீஸ் போட்டீங்கன்னா கரெக்டா ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து போடுவீங்க. மசாலாலாம் நல்லா இறங்குற மாதிரி நல்லா கலரி விடுங்க. ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துங்க. மஞ்சள் பொடி வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன், ஒரு எலுமிச்சை பழம் முழுசா நாங்கள் அந்த சாறு புழிஞ்சு எடுத்திருக்கோம். இதை நல்லா கலரி விடுங்க. தண்ணி வந்து நம்ம அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் தண்ணி எடுக்கணும். ஒரு டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் அரி தண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ நாங்கள் இந்த பாத்திரம் அளவுக்கு தான் வந்து தண்ணி எடுத்தோம்.
அதே பாத்திரம் அளவுக்கு தான் அரிசியும் எடுக்க போறோம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம். இப்போ நல்லா கொதிச்சிச்சு. கொதிச்ச பிறகு இதே பாத்திரத்துல தான் நாங்கள் தண்ணி எடுத்தோம். அதே பாத்திரத்துல தான் வந்து அரிசியும் இப்போ சேர்க்கிறோம். சமமாக சேர்த்தீங்கன்னா தான் கரெக்டாக வரும் பிரியாணிக்கு. தண்ணி கொஞ்சம் கூட குறைஞ்சிச்சுன்னா பிரியாணி வந்து ஒரு மாதிரி குழ குழன்னு தண்ணி மாதிரி ஆயிடும். கரெக்டான அளவிடுங்க தண்ணி. நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டு நல்லா மூடி வைங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கலரி விடுங்க. இப்போ மறுபடியும் எடுத்து பார்க்குறோம். தண்ணி கொஞ்சம் லைட்டாக சுண்டாமல் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம், மறுபடியும் லைட்டாக நம்ம அடியில் விட்டு லைட்டாக கலர்றோம். ஓரத்தில் அடியில தான் கலரணும். அதுவும் பார்த்து பொறுமையாக கலரணும். இல்லைன்னா அரிசி உடஞ்சிரும், குழ குழன்னு ஆயிடும் சாப்பாடு. பாருங்க எப்படி கலர்றான் பாருங்க. இந்த மாதிரி தான் கலரணும், சரிங்களா? ரொம்ப போட்டு ஃபோர்ஸ் பண்ணி தான் பிரியாணி நம்ம கலரக்கூடாது. ஏன்னா சாதம் அப்படியே பளபளன்னு இருக்கணும். மூடி வச்சாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம என்ன பண்றோம், எடுத்துட்டு கலர்றோம். இப்போ தண்ணி நம்ம லாஸ்ட் டைம் பார்த்த தண்ணி இல்லை, தண்ணி ஃபுல்லாக சுண்டிட்டு இருக்குது. இப்போ பாருங்க, பிரியாணியை வந்து நைன்டி பர்சன்டேஜ் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா தம் போட போறோம், சரிங்களா? நல்லா கலர்றாங்க. கலர்ன பிறகு என்ன பண்றோம்னா இதை மூடிட்டு கீழே இறக்கிடணும். இறக்கிட்டு நாங்க வந்து தவா நல்லா சூடா இது பண்ணிட்டு இதை நம்ம பிரியாணி பாக்ஸ் மேல எடுத்து வச்சிருவோம். எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் அவ்வளவுதாங்க, தம் போட்டாச்சு. பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஒரு கண்டிப்பா இருபத்தஞ்சு பேர் சாப்பிடலாங்க. உங்க வீட்டுல ஒரு சின்ன ஃபங்க்ஷனா ட்ரை பண்ணி சொல்லுங்க.